அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் பதினேழாம் நாள் அக்ஷய திருதி. தங்கம் வெள்ளி வாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாளில் தங்கம் வாங்க சிறந்த நேரம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். தங்கமும் வெள்ளியும் வாங்குற விலைக்கா விற்கிது, எவ்வளோ விலை அதிகமாகிட்டே இருக்குங்கிற கவலை பெண் குழந்தைகளை பெற்ற அனைவருக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா பெண் குழந்தைகளுக்கு நகை சேர்க்கணும். அந்த நகை சேர்ப்பதற்கு இப்படி நாளுக்கு நாள் நகையோட விலை கூடிக்கிட்டே போச்சு அப்படின்னா அவங்க அதுக்கு அப்படின்னு தனியாக வந்து சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் இந்த நகை அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு எவ்வளவு ஆனந்தமோ அதை போலவே பல பேருக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம்மளால் வாங்க முடியுமா, நம்மளால் பத்து பவுன் எடுக்க முடியுமா, நம்மளால் இருபது பவுன் எடுக்க முடியுமா அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு கண்டிப்பாக இருக்கும். அடுத்தது நகை கஷ்டப்பட்டு எப்படியாவது வாங்கிடுவாங்க. ஆனால் அந்த நகையை வீட்டில் வச்சு பார்க்கவும் முடியாது, அழகு போட்டு அழகு பார்க்கவும் முடியாது. அடிக்கடி அடகு வைக்கிற சூழ்நிலை வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுமே இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு எப்படியாவது இந்த நேரத்தில் நீங்கள் தங்கத்தை வாங்கி பாருங்க. உங்களுக்கு தங்கம் திரும்பி திரும்பி சேர்வதற்கான யோகம் உண்டாகும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய நகை அடகுக்கு போகாது. அடகுல வைத்த நகையும் மீட்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். ஏன்னா சில நேரங்களுக்கு அப்படி ஒரு அபரீதமான சக்தி இருக்கும். அதுவும் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் கூடி வரக்கூடிய நாளில், அதுவும் புதன்கிழமையில, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட புதன்கிழமையில பொன்னும் பொருளும் வாங்குறதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு கிராம் வாங்கணும் அப்படிங்கிறது கூட கிடையாது. உங்களால் எவ்வளோ முடியுமோ, அரை கிராம் வாங்க முடியுமோ வாங்க, அதுவும் வாங்க முடியலையா ஒரு வெள்ளி நாணயம் வாங்குங்க. ஒரு கிராம் வெள்ளி நாணயம் வாங்கணும்னா அதிகபட்சம் ஒரு நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து இரநூறு ரூபாய் இருந்தால் போதும். தங்கம் தான் வாங்கணும் இல்லை, வெள்ளி கூட தாராளமாக வாங்கலாம், தவறு கிடையாது. இல்லை குழந்தைகளுக்கு ஒரு சின்ன கம்மல் வாங்கணும், பழைய கம்மலை போட்டுட்டு மாற்றிக்கலாமா? தாராளமாக மாற்றிக்கலாம். அது மாதிரி நான் கொலுசு வச்சுருக்கேங்க, அந்த கொலுசை போட்டுட்டு நான் புது கொலுசு எடுத்துக்கலாமா? தாராளமாக எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. இந்த குறிப்பிட்ட நேரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களாலே உணர முடியும். இந்த மாதம் இந்த வருஷம் நீங்கள் ஒரு கிராம் வாங்கினீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு பவுன் வாங்குற அளவுக்கு உங்களுடைய நிதி வளர்ச்சியானது கண்டிப்பாக கூடியிருக்கும். ஏன்னா இப்போதான் சொன்னேன் இல்லையா, சில நேரங்களுக்கும் சில நாட்களுக்கும் சில திதிகளுக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி இருக்கும். அந்த நேரத்தை நாம் அறிஞ்சு பயன்படுத்திக்கணும். உதாரணத்துக்கு கடன் தீர்வதற்கு எப்படி செவ்வாய் ஹோரை, மைத்ரேய முகூர்த்தம், சோடசக்கலை நேரம், இந்த மாதிரிலாம் நேரங்கள் இருக்குதோ அதை போலவே உங்கள் வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்க இந்த அக்ஷய திருதியை நாளில் வரக்கூடிய இந்த ஒரு சிறப்பான நேரத்தை எக்காரணம் கொண்டும் தவறு விடாதீங்க. அன்னைக்கெல்லாம் ரொம்ப காத்தாலேயே கடை திறந்துருவாங்க. எவ்வளோ சீக்கிரமாக கடை திறக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கடை திறந்துருவாங்க. அதனால் காலையிலேருந்து, ஏன்னா அவ்வளோ நல்ல நேரங்கள் இருக்குது. காலையில் அஞ்சு நாற்பத்தி ஒன்றுலேருந்து மதியானம் ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் ரொம்ப அமோகமான நேரமாக இருக்குது. அந்த நேரத்தில் போய் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதை மாதிரி புதன்கிழமை வரக்கூடிய குளிகை நேரத்தில் எடுக்கிறதும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா குளிகை நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நம்மளை திருப்பி திருப்பி செய்ய வைக்கும். அதனால் புதன்கிழமை நீங்கள் குளிகை நேரத்தில் எடுக்கிறதுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலனை கொடுக்கும். புதன்கிழமை குளிகை நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து முப்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. இப்போ நான் சொன்ன நேரத்துக்குள்ளே தான் அந்த நேரமும் வருது. அந்த நேரத்தில் நீங்கள் தவறாமல் எடுங்க. இப்போ நான் சொன்ன அந்த ஒரு நேரத்தில் தான் எடுக்கணும் இல்லைங்க. காலையில் அஞ்சு நாற்பத்தி ஒன்றுலேருந்து மதியானம் ரெண்டு பன்னெண்டு வரைக்கும் சொல்லியிருக்கேன். அதில் குறிப்பிட்டு குளிகை நேரத்தில் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா குளிகை நேரத்தில் செய்கிறது திரும்ப திரும்ப செய்வோம். இந்த தடவை குளிகை நேரத்தில் போய் நகை எடுத்தோம்னா அடுத்த தடவை நம்ம குளிகை நேரத்தில் போய் நகை எடுக்கக்கூடிய சூழல் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக உருவாகும். இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கும் பரிகாரங்கள் செஞ்சு கொடுக்குறோம். உங்கள் குழந்தைகள் ச கல்வியில் சிறந்து விளங்க, சொல் பேச்சு கேட்டு நடக்க சர்வகுரு வசிய தாயத்தோட எந்திரமும் பூஜைக்கு வச்சு கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்படும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.